வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மோஸ்ட் ரிப்பீட்டட் டாப்பிக்கான melting and boiling point in organic கெமிஸ்ட்ரியிலேருந்து பார்க்க போகிறோம். இந்த மெல்டிங் அண்ட் பாயிலிங் பாயிண்ட்டை மூணு கேட்டகரியில் பார்க்க போகிறோம். ஒன்று மாலிகுலர் மாஸ். மாலிகுலர் மாஸ் ஜாஸ்தியாக இருக்கும்போது அதனுடைய மெல்டிங் அண்ட் பாயிலிங் பாயிண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அல்கைல் ஹாலைடு பாருங்கள். இதில் அல்கைல் அயோடைடுக்கு தான் மோர் மாலிகுலர் மாஸ், அதனால் அதனுடைய மெல்டிங் அண்ட் பாயிலிங் பாயிண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். செகண்ட் கேட்டகரியில் நம்ம பார்க்க போகிறது intermolecular force of attraction. London force, dipole dipole, dipole induced dipole, hydrogen bonding, இது எல்லாமே இன்டர்மாலிகுலர் ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன். இதில் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருக்கிறது ஹைட்ரஜன் பாண்டிங். இப்போது அல்கேன் கொடுத்துருக்கு, ஈத்தர் கொடுத்துருக்கு, அப்புறம் ஆல்கஹால், அப்புறம் ஒரு ஆல்டிஹைட் கொடுத்துருக்கு. இதில் ஆல்கஹாலுக்கு மட்டும்தான் ஹைட்ரஜன் பாண்டிங் ஃபார்ம் பண்ண முடியும். அதனால் அதனுடைய மெல்டிங் அண்ட் பாயிலிங் பாயிண்ட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. ஹைட்ரஜன் பாண்டிங் இருந்ததுன்னா அதனுடைய இன்டர்மாலிகுலர் ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் ஜாஸ்தியாயிரும். தேர்ட் நம்ம பார்க்க போகிறது symmetry. இந்த சிமிட்ரியில் பார்க்குறது பிரான்ச்சிங். இங்கே பாருங்கள், C H three C H two C H two Br, இது ஒரு ஸ்ட்ரெயிட் செயின். அடுத்தது C H three C H two C H C H three Br, இது ஒரு செகண்டரி கார்பன் இருக்குது. லாஸ்ட் இதில் ஒரு கார்பனில் வந்து ஃபோர் கார்பன், அதாவது இது quaternary carbon. So more branching more branching நடக்கும்போது மெல்டிங் அண்ட் பாயிலிங் பாயிண்ட் வந்து டிக்ரீசஸ் ஆயிரும். அப்போது எதுக்கு melting point வந்து ஜாஸ்தியாக இருக்கும்? C H three C H two C H two Br straight செயினுக்கு. அடுத்தது ஆர்த்தோ பேரா மெட்டா, அதில் பார்த்தோம்னா பேராவுக்கு தான் more melting and high boiling point. அதுக்கு காரணமும் symmetry தான். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நினைவில் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் மெல்டிங் அண்ட் பாயிலிங் பாயிண்ட்டை பற்றி உங்களால் ரொம்ப குயிக்காக ஈஸியாக எழுத முடியும்.